ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பிளாஸ்டிக்கில் உள்ள உப்பு கரைகள்லாம் வந்து எப்படி ஈஸியாகவும் நீட்டாகவும் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மாவு இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் மாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் சோடா இருக்குது இல்லையா, அதையும் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய ஹார்பிக்கையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். மூணுத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சோப்பு தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துருக்கிற பொருட்களெல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து நுரை வந்து மேலே அப்படியே பொங்கி வரும். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும், லிக்விட் பதத்துக்கு இருக்கணும். நம்ம வீட்டில் வந்து டாய்லெட் வந்து ரொம்பவே கரைகளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், மஞ்சள் கரைகளாக இருக்கும். அது வந்து நம்ம இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த கரைகள்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாகவும் நீட்டாகவும் க்ளீன் ஆயிரும். பாருங்கள் எந்த அளவு கரைகள் இருக்குது அப்படின்னு. நான் வந்து பா வீடியோக்காக தான் ஒரு ஒன் வீக் வந்து பாத்ரூமை க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். இருங்க, இந்த மாதிரி நல்லா அதாவது இந்த லிக்விடை வந்து தேய்ச்சி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு எதுக்காக தண்ணி ஊற்றினேன் அப்படின்னா, பாத்ரூம் வந்து ரொம்பவே ட்ரையாக இருந்துச்சு. அதனால தான் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இந்த லிக்விடை இந்த லிக்விடையும் நம்ம வந்து ஊற்றியாச்சு. நல்லா இந்த மாதிரி வார்கோலை வச்சு நல்லா விளக்கம்பளை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் தேய்ச்சி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அது அப்படியே ஊறட்டும். அடுத்து நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து உட்கார்ற ஸ்டூல் இருக்கும் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ரொம்பவே உப்பு கரைகளாக இருக்கும். நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டூலாக இருந்தாலும் சரி, அதில் வந்து உப்பு கரை மாதிரி படிஞ்சிருக்கும். அது நம்ம என்ன தான் தண்ணி ஊற்றி கழுவுனாலும் போகவே போகாது. இது வந்து பாத்ரூமில் வந்து குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற ஸ்டூல். இது எவ்வளோ கரைகளாக இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த தண்ணி பட்டு பட்டு அது வந்து ஒரு மாதிரி கரைகளாயிரும். உப்பு கரைகள் எவ்வளோ டாட்ஸ் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டப்பா இருக்குது இல்லையா, நம்ம தண்ணி பாத்ரூமில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய டப்பாக்களும் வந்து பின்னாடி ஒரு மாதிரி ரொம்பவே அழுக்கு கரைகளாக இருக்கும். ஒரு மாதிரி தண்ணி கரை தான் இது. நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் போகாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வச்சுருக்க மாவு இருக்குது இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. கம்பி ப்ரெஷ் இருக்குது இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு போட்டிருப்போம் இல்லையா கம்பி ப்ரெஷ்ஷு, அதை வந்து வச்சு இந்த மாதிரி நல்லா எல்லா பகுதியிலையும் அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, இல்லை ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இருங்க, இப்படி இருந்த டப்பா வந்து எப்படி புதுசு போல் இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். நல்லா அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் தேய்ச்சி விடுங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழுக்கு இருக்கிற பகுதியிலலாம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து ஹார்பிக்கு மாவு, சோப்பு தூள் இதெல்லாம் நம்ம போட்டிருக்கிறனால நமக்கு வந்து அழுக்கை வந்து ஈஸியாக எடுத்து கொடுக்க ஹெல்ப் பண்ணும். பாருங்கள், நான் கழுவிட்டு காட்டுறேன். எவ்வளோ புதுசு புது ஸ்டூல் மாதிரி புதுசு போல் பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறதுக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். பாருங்கள், ரொம்பவே புதுசாக இருக்குது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து என்ன தண்ணி ஊற்றி கழுவுனாலும் அந்த உப்பு கரை போகாது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். லிக்விட் வச்சுருந்தோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அந்த டப்பாலையும் இந்த மாதிரி ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. பின்னாடி வந்து அந்த பாசிக்கரை எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஏன்னா தண்ணியிலேயே இருக்கிறனால அப்படி இருக்குது. நான் வந்து வீடியோக்காக தான் ஒரு ஒன் வீக் அப்படியே விட்டுட்டேன். ஒன் வீக் இல்லை, ஒரு டென் டேஸ் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் க அழுக்கு தெரியும் அப்படிங்கிறனால. இங்கே பாருங்கள், அந்த லிக்விட் ஊற்றி தேய்க்கும் போதே அந்த கரைகள்லாம் வந்து எவ்வளோ ஈஸியாக எடுத்துக்கிட்டு வருதுன்னு பாருங்கள். இருங்க, நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ப புதுசு போல் ஆகிடுச்சின்னு பாருங்கள். நம்ம இந்த பாத்ரூம் தேய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம கழுவி விட்டுடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊறிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.